மனிதன் காம வேட்கையிலிருந்து குணப்படுத்தப்பட வேண்டுமெனில் அவனுக்கு செக்ஸின் முதல் கதவு, காமத்தில் முதல் வாசல் திறப்பதற்கு முன்பே வேறொரு புதிய வாசலை திறந்துவிட வேண்டியது அவசியமாகிறது. அந்த புதிய வாசல்தான் தியானம். எனவே ஒவ்வொரு குழந்தைக்கும் அதன் இளம் வயதிலேயே தியானம் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். தியானத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். செக்ஸை பற்றி தவறான போதனைகளை அதற்கு அளிப்பதை ஒழித்து கட்ட வேண்டும். தியானம் அதற்கு கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். தியானம்தான் நேரான வாசல். அதுதான் உன்னதமான வாசல். தியானம், செக்ஸை பற்றி தப்பான எண்ணங்களை கூறாதீர்கள். அதற்கு மாறாக குழந்தைகளுக்கு தியானம் செய்ய கற்றுக் கொடுங்கள். குழந்தைகளுக்கு செக்ஸ் பற்றி போதிப்பதை எதிர்ப்பது குழந்தைகள் மேலும் அவர்கள் வாழ்க்கையில் அதில் அதிக ஆர்வம் காட்டத்தான் தூண்டுகிறது. எனவே அது முற்றிலும் தவறான அணுகுமுறை. பின்னால் அது அவர்களை பக்குவப்படாத நெறிகோணிச் செல்கின்ற செக்ஸ் நடவடிக்கைகளுக்கு இட்டுச் செல்கிறது. ஆனால் அவர்களின் இளம் வயதில் எந்த ஒரு வாசலும் திறக்காத போது, இரண்டு வாசல்களும் மூடியிருக்கும் போது, அவர்களது சக்தியானது பத்திரமானதாக இருக்கும்போது எந்த வாசலை வேண்டுமானாலும் திறக்க முடியும். ஆனால் தொடர்ந்து நாம் செக்ஸை பற்றியே திரும்ப திரும்ப பேசுவது செக்ஸின் கதவுகளை நாமே தட்டுவது போல் ஆகிவிடுகிறது. வளர்ந்த பிறகு தியானத்தை ஆரம்பிப்பது கடினம். ஓர் இளம் செடியை நாம் எந்த திசையில் வேண்டுமானாலும் வளைக்க முடியும். அதுவும் நாம் விரும்பியபடி பணிவுடன் வளைந்து கொடுக்கும். ஆனால் அதை விட்டுவிட்டு பின்னால் நீங்கள் அதை வளைக்க முயன்றால் அது ஒடிந்துதான் போகும். இதே கதைதான் குழந்தைகளுக்கும் பொருந்தும். வயதாகிவிட்ட ஒருவர் தியான நிலையை அடைவது மிகவும் கடினம். வயதானவர்கள் தியானம் செய்ய முயற்சிப்பது பருவம் முடிந்த பின் விதை விதைப்பதைப் போன்றது. தியானம் என்னும் விதையை குழந்தைகளிடம் மிக எளிதில் விதைக்க முடியும். ஆசைகள் அதிகமில்லை, கொஞ்சம்தான். ஆனால் அவை திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் எத்தனை ஆசைகள் உள்ளது எண்ணி பாருங்கள். அதிகம் இருக்காது, கொஞ்சம்தான். உங்கள் விரல்களை பயன்படுத்தி எண்ணுமளவிற்கும் அவை இருக்காது. நீங்கள் கொண்டிருக்கும் ஆசைகள் ரொம்ப குறைவு. உண்மையில் அடியாழத்தில் ஆராய்ந்து பார்த்தீர்களானால் இருப்பது ஒன்றே ஒன்றுதான். அதில் சில மாறுதல்கள் இருக்கலாம். ஆனால் உண்மையில் ஆசை ஒன்றே ஒன்று. அந்த ஆசை மட்டுமே திரும்ப திரும்ப வருகிறது. பிறவிகள் தோறும் தொடர்கிறது. திரும்பவும் அது தோன்றும் போது உங்களால் எதுவும் செய்ய முடிவதில்லை. காரணம், சக்கர சுழற்சிக்கான ஆற்றல் நீங்கள் தந்தது என்பதை முற்றிலுமாக மறந்து போய்விட்டீர்கள்.
கடந்த காலத்தின் காரணமாகவே எதிர்காலம் செய்ததையே திரும்பச் செய்வதாகிறது. கடந்த காலம் மீண்டும் தனது சொந்த ஆசைகளை முன் விழும்படி வீசும். எனவே திரும்ப திரும்ப வரும் ஆசைகளை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். யதார்த்தமாக இருங்கள். ஓஷோ, நான் என் சக்தியால் கஞ்சனாக இருப்பதாக உணர்கிறேன் என விழிப்புடன் இரு. கண்டனம் செய்யாதே. கண்டனம் உதவப் போவதில்லை. அது உன்னை மேலும் குற்றவாளியாக்கும். மேலும் குற்றவாளி மேலும் கஞ்சனாக மாறுவான். அதை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன் சக்தியில் நீ கஞ்சனாக இருந்தால் நான் என் சக்தியில் ஒரு கஞ்சன், நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன் என்று புரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த உண்மை இருக்கட்டும். இப்போது மக்களுடன் மீண்டும் உறவில் நகர்ந்து இந்த உண்மையை நினைவில் கொள்ளுங்கள். இந்த உண்மை எப்போதும் உன்னை நினைவூட்டிக் கொண்டே இருக்கட்டும். கஞ்சத்தனம் இல்லாத ஒன்றைச் செய். ஏனென்றால் இவை பழக்கங்கள். கஞ்சத்தனம் இல்லாத ஒன்றைச் செய். கஞ்சத்தனம் இல்லாத ஒன்றைச் செய்தவுடன் நான் என்ன முட்டாள்தனம் செய்து கொண்டிருந்தேன் என்று நீ சொல்வாய். இன்றுதான் நான் ஒரு அமெரிக்க மில்லியனரின் வாழ்க்கையைப் பற்றி படித்துக் கொண்டிருந்தேன். அவர் எந்த நன்கொடைக்கும் ஒரு பைசா கூட கொடுத்ததில்லை. பிச்சைக்காரர்கள் அவரது வீட்டிற்கு வரமாட்டார்கள். நன்கொடைகள் வேண்டுபவர்கள் ஒருபோதும் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர் இல்லை என்று சொல்வார் என்பது அவர்களுக்கு தெரியும். அவரது இல்லை என்பது முழுமையானது. ஒரு நண்பர் கல்லூரிக்கு நன்கொடை கேட்டுக்கொண்டிருந்த போது அவர் கோடீஸ்வரரிடம் வந்து, உங்களிடமிருந்து எனக்கு எந்த நன்கொடையும் வேண்டாம், ஏனென்றால் நீங்கள் அதை எனக்கு கொடுக்கப் போவதில்லை என்பது எனக்கு தெரியும். எனக்கு ஒரு போலி காசோலையை கொடுங்கள். இரண்டு நாட்களில் நான் அதை உங்களிடம் திருப்பித் தருகிறேன். ஆனால் அந்த காசோலை எனக்கு உதவும். பத்தாயிரம் டாலர்களுக்கான காசோலையை எனக்கு கொடுங்கள். ஒரு போலி காசோலை. நீங்கள் பத்தாயிரம் டாலர்களை கொடுத்ததை முழு நகரத்திற்கும் நான் காட்ட முடியும். பின்னர் மற்றவர்கள் கொடுப்பார்கள். நான் மற்றவர்களின் நன்கொடைகளை சேகரித்ததும் உங்கள் நன்கொடை திருப்பித் தரப்படும் என்றார். அந்த கோடீஸ்வரர் அதில் எந்த தவறும் இல்லை என்றும் அந்த நபரை நம்பலாம் என்றும் நினைத்தார். அவர் ஒரு நண்பர். அவர் பணத்தை கொடுத்தார். முழு நகரமும் அதை பற்றி பேசத் தொடங்கியது. இரண்டு நாட்கள் தொடர்ந்து மக்கள் போன் செய்தனர். மக்கள் அவரிடம் வந்து, நாங்கள் உங்களை ஒரு கஞ்சன் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம், நாங்கள் தவறு செய்துவிட்டோம் என்றார்கள். இரண்டு நாட்களுக்குப் பிறகு அந்த நண்பர் வந்தார். அவர் ஆயிரக்கணக்கான டாலர்களை சேகரித்திருந்தார். அவர், இது உங்களுடைய காசோலை, இதை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள். நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். இதன் காரணமாக எங்களுக்கு நிறைய கிடைத்துள்ளது என்றார். கஞ்சன் அழ ஆரம்பித்தான்.
அவன் சொன்னான், அதை உன்னோடையே வைத்துக்கொள், நான் உனக்கு இன்னும் பத்தாயிரம் கொடுக்கிறேன். ஏனென்றால் கொடுப்பது எவ்வளவு சந்தோஷத்தை தருமனு எனக்கு ஒரு தடவை தெரியாது. இவ்வளவு பேர் போன் பண்ணாங்க, இவ்வளவு பேர் வந்தார்கள். முதல் தடவையா நான் முற்றிலும் வேற ஒரு பரிமாணத்தை கண்டேன். நான் பதுக்கி வச்சுட்டே இருக்கேன். ஆனா இந்த ரெண்டு நாளா இவ்வளவு நல்லா உணர்ந்ததில்லை. இப்போ நான் கொடுக்க போறேன். யாருக்கு வேணும்னாலும் வரணும்னு ஊர் முழுக்க சொல்லு. நடுராத்திரியில கூட நான் கொடுக்க தயாராக இருப்பேன். நான் அதை ருசிச்சு பார்த்துட்டேன். எனவே நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் கஞ்சத்தனம் இல்லாத ஒன்றை செய்து பகிர்வின் பரிமாணத்தை ருசிப்பதுதான். அது நன்றாக உணர்ந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அதை மீண்டும் செய்வீர்கள். அது நன்றாக உணரவில்லை என்றால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் உங்கள் பழைய பாணிக்கு திரும்பலாம். யாரும் பாதையை தடுக்கவில்லை. ஆனால் மனம் திரும்பாதே, கண்டிக்காதே. உன் வழிகள், செயல்பாடுகள், மனதின் வழிமுறை எப்படி வேலை செய்கிறது என்பதை பற்றி இன்னும் எச்சரிக்கையாக இரு. பாகிஸ்தான் காஷ்மீரின் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டது. அப்போது இந்திய இராணுவத்தின் தளபதியாக இருந்தவர் சௌத்ரி. அவரது மனைவி என்னிடமும் எனது கருத்துக்களிலும் அதிக பற்று கொண்டவர். உண்மையில் நடந்தது என்னவென்று அவர் என்னிடம் சொன்னார். தளபதி சௌத்ரி சூரியோதயத்திற்கு முன்னரே, அதாவது பாகிஸ்தான் இராணுவம் கண்விழிக்கும் முன்னரே தாக்குதலை நடத்த தயாராக இருந்தார். அவரது யுக்தி சரியானதாகவே இருந்தது. நாம் பாகிஸ்தான் பிடித்து கொண்ட நமது பகுதியை மட்டுமே மீட்கக்கூடாது, மிக அருகேயுள்ள லாகூரையும் பிடித்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொன்னார். அப்போதுதான் பேச்சுவார்த்தை என்று வந்தால் நமது கை ஓங்கியிருக்கும். நாங்கள் லாகூரை தருகிறோம், நீங்கள் எங்களது பகுதிகளை கொடுங்கள் என்று கேட்கலாம். இல்லாவிட்டால் நீங்கள் எப்படி பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள்? எதற்காக நடத்துவீர்கள்? நீங்கள் எதையும் கொடுக்காமல் வெறுமனே எதையாவது கேட்பீர்களா? நாற்பது ஆண்டுகளாக இந்தியா தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறது, நீங்கள் பிடித்த பாகங்களை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று. அவர்கள் அதனை திருப்பித் தராமல் காஷ்மீர் பாகிஸ்தானின் ஒரு பகுதி என்று அரசியலமைப்புச் சட்டத்தை திருத்திவிட்டனர். இப்போது அது கைப்பற்றப்பட்ட பகுதி அல்ல. இந்திய தலைவர்கள் அமைதியாகவே உள்ளனர். யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. தளபதி சௌத்ரி தொடர்ந்து போன் செய்து என்னை முன்னேறி போக விடுங்கள் என்று கேட்டார். ஆனால் நேருவாலும் அவரது அமைச்சரவையாலும் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை.
நீங்கள் சூரியோதயம் வரை காத்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மையை கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். அவர் சூரியோதயம் வரை காத்திருந்தாரானால் காஷ்மீர் முழுவதும் பாகிஸ்தான் வசம் போயிருக்கும். அவர் அதுவரை காத்திருக்கவில்லை. அவர் உண்மையில் ஒரு தைரியமானவராக இருந்தார். ஆனால் அவர்கள் பிரதமரின் உத்தரவை தராமல் அவரை சூரியன் உதயமாவதற்கு சற்று முன்னர் வரை காத்திருக்கச் செய்தனர். அவரது தைரியத்தின் காரணத்தால் பாகிஸ்தானால் ஒரு சிறு பகுதியை மட்டுமே பிடிக்க முடிந்தது. ஆனால் அது மிகவும் அழகிய பகுதியாகும். இராணுவ அறிவியலை பொறுத்தவரை அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகும். ஏனெனில் அந்த சிறு பகுதி பாகிஸ்தான் சீனாவுடன் இணைய வழி செய்கிறது. அந்த பகுதி இல்லாவிட்டால் பாகிஸ்தான் சீனா நாடுகளின் எல்லைகள் தனித்தனியாக இருந்திருக்கும். பாகிஸ்தான் அந்த பகுதியை எடுத்துக்கொண்டது. இப்போது சீனா லாகூர் வரை ஆயிரக்கணக்கான மைல் நீளம் கொண்ட சூப்பர் ஹைவேயை நிர்மாணித்துள்ளது. இரண்டு நாடுகளுமே இந்தியாவுக்கு எதிரிகள். இப்போது ஒன்று சேர்ந்து விட்டன.